My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
நீலகிரி சிறுமிகள் கடத்தலில் I S பயங்கரவாதிகள் சதி இருக்கலாம் என்பதால் அரசு அங்கு கூடுதல் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று ஹிந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், நீலகிரி மாவட்டம் கூடலூர் அருகே சேமுண்டி பழங்குடியினர் கிராமத்தில் வசிக்கும் பதினெட்டு வயது நிரம்பாத சிறு பெண் குழந்தைகளை பெற்றோருக்கு தெரியாமல் கேரள மலப்புரத்தை சேர்ந்த சுனீரா, பைரோஸ், முபாஸ்லால் ஆகியோர் கடத்தி செல்ல முயன்றனர். அதனை பார்த்த கிராம மக்கள் அவர்களை விரட்டி பிடித்து காவல்துறையில் ஒப்படைத்தனர். அவர்கள் காவல்துறையில் குழந்தைகளை வேலைக்கு அழைத்து செல்வதாகவும் வேறு ஒன்றும் இல்லை என்றும் கூறியதாகவும் தகவல் வந்துள்ளது. இதுபோன்றுதான் சின்னஞ்சிறு பிள்ளைகளை கடத்தி அவர்களை I S தீவிரவாத அமைப்பிற்கு விற்பனை செய்கிறார்கள் என்று பலரும் கூறுவது போல தற்பொழுது இந்த சம்பவத்தை பார்க்கும்பொழுது இதற்கு பின்னால் I S சதி இருக்குமோ என்று தோன்றுகிறது. ஏனென்றால் வேலைக்கு அழைத்து செல்வதற்கு பெற்றோரிடம் அனுமதி வாங்க வேண்டும். பதினெட்டு வயது நிரம்பாத பெண்களை வேலைக்கு அழைத்து செல்வது சட்டவிரோதமாகும். ஆனால் கேரளாவை சேர்ந்த இவர்கள் யாருக்கும் தெரியாமல் குழந்தைகளை ஏமாற்றி காரில் ஏற்றி கடத்தி செல்ல முயன்றுள்ளனர். இதனை காவல்துறை கடத்தல் வழக்காகத்தான் பதிவு செய்திருக்க வேண்டும். மேலும் நீலகிரி மாவட்டம் ஒரு ஒதுக்கப்பட்ட மாவட்டமாக இருந்து வருகிறது. குன்னூர் பகுதியில் விழிப்புணர்வு இல்லாத பல மலை கிராமங்கள் உள்ளன. இந்த மலை கிராம மக்களை பயன்படுத்தி அவர்களை நக்சலைட் தீவிரவாதிகளாக மாற்ற முயற்சி செய்து வருகிறார்கள். மேலும் கேரளாவை சேர்ந்த வயநாடு நபர்கள் அதிக அளவில் ஊடுருவி அந்த பகுதியில் போதைப் பொருட்கள் விற்பனை, பல இளைஞர்களுக்கு மூளை சலவை செய்து மதம் மாற்றுவது, சிறார்களை கடத்தி அவர்களை கொத்தடிமையாக வேலைக்கு வைப்பது போன்று பல சம்பவங்கள் நடந்துள்ளன. இதன் மீது தமிழக அரசு போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும். உடனடியாக மாவட்ட ஆட்சியர் பழங்குடியினர் மக்கள் பகுதிகளை ஆராய்ந்து வேறு மாநிலத்திற்கு யாராவது கொத்தடிமைகளாக வேலைக்கு சென்றுள்ளார்களா, இதுவரை யாராவது காணாமல் போய் புகார் கொடுக்காமல் இருந்துள்ளார்களா, பழங்குடியின மக்கள் இந்து மதத்தில் இருந்து வேற்று மதத்திற்கு மதம் மாறி உள்ளார்களா, யாராவது குற்ற செயல்களுக்காக பயன்படுத்தப்படுகிறார்களா என்று முழு விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். நீட் தேர்விற்கு எதிராக பொய்யான குற்றச்சாட்டுகளுடன் மாணவி ஆயுஷி பட்டேல் தொடர்ந்த வழக்கை அலகாபாத் உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இளநிலை மருத்துவ படிப்புகளில் சேருவதற்கான நீட் நுழைவுத் தேர்வு கடந்த மாதம் ஐந்தாம் தேதி நடந்தது. தேர்வுக்கான வினாத்தாள் முன்கூட்டியே வெளியானதாக புகார் எழுந்தது. மேலும் ஆயிரத்து ஐநூற்று அறுபத்து மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண் வழங்கப்பட்டதும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆயுஷி பட்டேல் என்ற மாணவி ஓஎம்ஆர் தாள் கிழிந்ததால் என்டிஏ தனது முடிவை அறிவிக்க தவறியதாக குற்றம் சாட்டினார். மேலும் எழுநூற்று பதினைந்து மதிப்பெண்களை பெற்ற இவர் முன்னூற்று முப்பத்தி ஐந்து மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளதாக வீடியோ வெளியிட்டார். ஆயுஷி பட்டேலின் வீடியோவை காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி பகிர்ந்து தேர்வு முடிவுகளில் முரண்பாடுகள் இருப்பதாக அவர் கூறியதை ஆதரித்தார்.
ஆயுஷி பட்டேல் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தார். அந்த மனுவில் தன்னுடைய ஓஎம்ஆர் விடைத்தாள் கிழிந்துள்ளதாகவும் குறைவான மதிப்பெண் வழங்கப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் தனது ஓஎம்ஆர் தாளை கைமுறையாக மதிப்பீடு செய்ய வேண்டும், என்டிஏவிற்கு எதிரான விசாரணை மற்றும் தற்போதைய சேர்க்கை கவுன்சிலிங்கை நிறுத்த வேண்டும் என்று கோரினார். நீதிமன்ற உத்தரவின் பேரில் என்டிஏ ஆயுஷி பட்டேலின் அசல் ஓஎம்ஆர் தாளை வழங்கியது. அதில் எந்த சேதமும் இல்லை என்று கூறியது. இதை பார்த்த நீதிமன்றம் ஆயுஷி வழங்கியது போலி ஆவணங்கள் என்று கூறி மனுவை தள்ளுபடி செய்தது. மேலும் அவர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க என்டிஏவிற்கு சுதந்திரம் உள்ளது என்று கூறியது. மனுதாரர் போலி ஆவணங்களை சமர்ப்பித்துள்ளார். அத்தகைய சூழ்நிலையில் இந்த மாணவி மீது என்டிஏ சட்ட நடவடிக்கை எடுப்பதை தடுக்க முடியாது என்று நீதிமன்றம் கூறியது. ஆயுஷி பட்டேலுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கான தங்கள் விருப்பத்தை என்டிஏ நீதிமன்றத்தில் உறுதி செய்தது. ஆயுஷி பட்டேலின் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்ததை அடுத்து பாஜக தேசிய செய்தி தொடர்பாளர் ஷெஷாத் பூனாவாலா பிரியங்கா காந்தியை குறிவைத்துள்ளார். இது குறித்து அவர் கூறுகையில், பிரியங்கா காந்தி போலிகளை பரப்புகிறார், பொய்களை பெருக்குகிறார். பிரியங்கா காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும், அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மாணவி ஆயுஷி பட்டேலின் பொய் குற்றச்சாட்டுகளின் பின்புலத்தில் இருப்பவர் யார் என்று தமிழக பாஜக மாநில செயலாளர் வினோஜ் செல்வமும் கேள்வி எழுப்பியுள்ளார். இது போன்ற பொய் குற்றச்சாட்டுகளின் பின்புலத்தில் இருப்பவர் யார், அவர்களின் நோக்கம் என்ன என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கல்வி மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை உருவாக்குவதே தனது நோக்கம் என்று பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார். பீகார் மாநிலம் ராஜகிரியில் உள்ள நாலந்தா பல்கலைக்கழகத்தின் புதிய வளாகத்தை பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, மூன்றாவது முறையாக பிரதமராக பதவியேற்ற பத்து நாட்களுக்குள் நாலந்தாவை பார்வையிடும் வாய்ப்பு கிடைத்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாலந்தா என்பது வெறும் பெயரல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு மரியாதை, ஒரு மதிப்பு, ஒரு மந்திரம், ஒரு பெருமை. நாலந்தாவின் இந்த புதிய வளாகம் இந்தியாவின் திறனை உலகிற்கு அறிமுகப்படுத்தும். நாலந்தா பல்கலைக்கழகத்தின் மறுகட்டமைப்பு இந்தியாவின் பொற்காலத்தை தொடங்கி வைக்கப் போகிறது என்று நம்பிக்கை தெரிவித்துள்ளார். மேலும் பண்டைய நாலந்தாவில் மாணவர் சேர்க்கை என்பது அவர்களின் அடையாளம் மற்றும் தேசியத்தின் அடிப்படையில் செய்யப்படவில்லை என்றும், ஒவ்வொரு நாட்டிலிருந்தும் ஒவ்வொரு பிரிவிலிருந்தும் மாணவர்கள் நாலந்தாவிற்கு வந்து படித்தார்கள் என்றும் குறிப்பிட்ட பிரதமர் மோடி, இந்த புதிய வளாகத்தில் அதே பழமையான அமைப்பை மீண்டும் வலுப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அது மட்டுமின்றி உலகிற்கு கல்வி மற்றும் அறிவின் மையமாக இந்தியாவை உருவாக்குவதே தனது நோக்கம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி சூளுரைத்துள்ளார். இந்த விழாவில் நெருப்பால் புத்தகங்களை எரிக்க முடியும், ஆனால் அறிவை அழிக்க முடியாது என்ற உண்மையை நாலந்தா பிரகடனப்படுத்துகிறது என்று ஆயிரத்து நூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு பக்தியர் கில்ஜி என்ற ஆப்கானிய தளபதியால் நாலந்தா பல்கலைக்கழகம் எரிக்கப்பட்ட சம்பவத்தை பிரதமர் மோடி மறைமுகமாக குறிப்பிட்டு பேசியது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
உத்தரப்பிரதேசத்தில் பக்ரீத் பண்டிகை அமைதியான முறையில் கொண்டாடப்பட்டதாக அம்மாநில முதல்வர் யோகி ஆதித்யநாத் கூறியுள்ளார். நாடு முழுவதும் பக்ரீத் பண்டிகை ஜூன் பதினேழாம் தேதி கொண்டாடப்பட்டது. இந்த நாளில் மசூதிகளில் சிறப்பு தொழுகைக்காக இஸ்லாமியர்கள் பெருமளவில் கூடுவது வழக்கம். மசூதிக்கு வெளியே சாலைகளிலும் தொழுகை நடத்தப்படுவதால் இடப்பற்றாக்குறை காரணமாக சாலைகளில் போக்குவரத்து பாதிக்கப்படுவதாக சில ஆண்டுகளாக புகார்கள் எழத் தொடங்கின. இதையடுத்து சாலை ஓரங்களில் தொழுகை நடத்தக்கூடாது என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இந்நிலையில் நடந்து முடிந்த பக்ரீத் பண்டிகை கொண்டாட்டத்தில் உத்தரப்பிரதேச அரசின் உத்தரவு முறையாக கடைபிடிக்கப்பட்டதாக முதல்வர் யோகி ஆதித்யநாத் பெருமிதத்துடன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஈத் உல் அசா எனும் பக்ரீத் பண்டிகை கொண்டாடுவதில் உத்தரப்பிரதேசம் இந்தியாவிற்கே முன்னுதாரணமாக உள்ளது. இந்த வருடமும் பக்ரீத் சிறப்பு தொழுகை சாலைகளில் நடத்தப்படவில்லை. இதனால் எந்த விதமான போக்குவரத்து தடையும் ஏற்படவில்லை. தடை செய்யப்பட்ட விலங்குகள் பலியிடப்படவில்லை. இதன் மீதான எனது வேண்டுகோளுக்கு இஸ்லாமியர்கள் முழு ஆதரவளித்தனர். இதன் பலனாக பக்ரீத் தொழுகையானது மசூதிகளிலும் ஈத்கா மைதானங்களிலும் பாரம்பரிய இடங்களிலும் நடைபெற்றது. இடப்பற்றாக்குறையை சமாளிக்க ஷிஃப்ட் முறையில் தொழுகைகள் நடத்தப்பட்டன. பக்ரீத்தை முன்னிட்டு அசம்பாவிதங்கள் எதுவும் ஏற்படாமல் தடுக்க பலமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தன. பதற்றமான பகுதிகளில் ட்ரோன் கண்காணிப்புகள், அதிக அளவில் பாதுகாப்பு படையினர் பணியில் அமர்த்தப்பட்டனர் என்று யோகி ஆதித்யநாத் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். அமேசான் இணையதளத்தில் எக்ஸ்பாக்ஸ் என்ற விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்த பெண்ணிற்கு விஷப்பாம்பு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆன்லைன் மூலம் பொருட்களை வாங்குபவர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கும் பல நிகழ்வுகள் அவ்வப்பொழுது அரங்கேறி வருகின்றது. அந்த வகையில் பெங்களூருவை சேர்ந்த பெண் ஒருவர் அமேசான் இணையதளத்தில் விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்துள்ளார். குறிப்பிட்ட நாளில் பார்சல் வந்துள்ளது. ஆர்டர் செய்தது வந்துவிட்டதாக மகிழ்ச்சியில் அந்த பெண் பார்சலை பிரித்து பார்த்தார். அப்பொழுது பாம்பு ஒன்று வெளியே எட்டி பார்த்துள்ளது. பார்சலில் டேப் ஒட்டப்பட்டு இருந்ததால் பாம்பு முழுமையாக வெளியே வர முடியவில்லை. இந்த பாம்பு அதிக விஷம் கொண்ட வகையை சேர்ந்தது என்று கூறப்படுகிறது. பார்சலில் பாம்பு வந்ததை பார்த்து அந்த பெண் முதலில் அதிர்ச்சி அடைந்தாலும் பிறகு தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு அதை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளத்தில் பதிவு செய்தார். அமேசான் இணையதளத்தில் எக்ஸ்பாக்ஸ் என்ற விளையாட்டு கருவியை ஆர்டர் செய்த பெண்ணிற்கு விஷப்பாம்பு ஒன்று அனுப்பி வைக்கப்பட்ட சம்பவம் ஆன்லைன் வர்த்தக பிரியர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சமீபத்தில் நடந்த டெஸ்லா நிறுவனத்தின் வருடாந்திர பங்குதாரர்கள் கூட்டத்தில் சிஇஓ எலன் மஸ்கிற்கு ஐம்பத்து ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஊதிய பேக்கேஜிற்கு பங்குதாரர்கள் இரண்டாவது முறையாக ஒப்புதல் கொடுத்தனர். டாடா மோட்டார்ஸின் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் நிதியாண்டின் மொத்த வருவாய் ஐம்பத்து இரண்டு புள்ளி நான்கு நான்கு பில்லியன் டாலர், அதாவது இந்திய மதிப்பில் நான்கு புள்ளி மூன்று எட்டு லட்சம் கோடி ரூபாய். எலன் மஸ்கிற்கு கொடுத்த ஐம்பத்து ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஊதிய பேக்கேஜை விட குறைவு. இதைவிட ஹெச்பிசிஎல் ஐம்பத்து இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர், பாரத ஸ்டேட் வங்கி நாற்பது புள்ளி மூன்று ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர், ராஜேஷ் எக்ஸ்போர்ட்ஸ் முப்பத்தி ஏழு புள்ளி நான்கு எட்டு பில்லியன் அமெரிக்க டாலர் மற்றும் டிசிஎஸ் இருபத்தி ஒன்பது புள்ளி பூஜ்ஜியம் நான்கு பில்லியன் அமெரிக்க டாலர் உள்ளிட்ட பிற முக்கிய இந்திய நிறுவனங்களின் வருவாயை எலன் மஸ்கிற்கு கொடுத்த ஐம்பத்து ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர் ஊதிய பேக்கேஜை தாண்டியிருக்கிறது. அனலிஸ்டுகள் மற்றும் முதலீட்டாளர்கள் எலன் மஸ்கின் ஊதிய பேக்கேஜிற்கு ஒப்புதல் கிடைத்ததால் அவர் மின்சார வாகன தயாரிப்பிலிருந்து வெளியேறும் அபாயம் குறைந்துள்ளது என்று யூகிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் விவசாய தியாகிகளுக்கு பல்வேறு அமைப்பினர், அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தினர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதாம் ஆண்டு ஜூன் பத்தொன்பதாம் தேதி மின்கட்டண உயர்வை கண்டித்தும் இலவச மின்சாரம் வழங்க வலியுறுத்தியும் பெருமாநல்லூரில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் போராட்டத்தில் ஈடுபட்ட மாரப்ப கவுண்டர், ராமசாமி கவுண்டர், ஆயி கவுண்டர் ஆகிய விவசாயிகள் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் தமிழக வரலாற்றில் ஒரு கருப்பு பக்கமாக பார்க்கப்படுகிறது. இவர்களது நினைவிடம் பெருமாநல்லூர் ஈரோடு சாலை கணக்கம்பாளையம் பிரிவு அருகே அமைந்துள்ளது. இந்த நினைவிடத்தில் ஆண்டுதோறும் பல்வேறு விவசாய அமைப்பை சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் கட்சியினர் அஞ்சலி செலுத்தி விவசாய தியாகிகளின் குடும்பத்திற்கு உதவிகளை செய்து வருகின்றனர். இந்த ஆண்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒவ்வொரு அமைப்பினரும் தனித்தனியாக அவரவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தில் வந்து அஞ்சலி செலுத்தினர். இதில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி சார்பில் நாமக்கல் மக்களவை உறுப்பினர் மாதேஸ்வரன், திருப்பூர் மக்களவை உறுப்பினர் கே சுப்பராயன், பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் மலர்கொடி, கோவை காமாட்சி ஆதீனம் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் விவசாய அமைப்புகள் அஞ்சலி செலுத்தினர். தனியார் மனிதவள நிறுவனங்களிடமிருந்து ஒப்பந்த அடிப்படையில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நியமனங்களுக்கான ஒப்பந்த புள்ளியை தமிழக போக்குவரத்து துறை கோரியுள்ளதற்கு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், புதிய பேருந்துகள் எதையும் கொள்முதல் செய்யாமல் ஓட்டை ஒடிசலான பேருந்துகளால் ஏற்கனவே போக்குவரத்து துறையை அதல பாதாளத்திற்கு தள்ளிய இந்த திமுக அரசு போக்குவரத்து துறையை தனியார் மயமாக்கும் முயற்சியின் ஒரு படியாகத்தான் தற்பொழுது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் நியமனங்களை தனியார் வசம் ஒப்படைக்க ஒப்பந்த புள்ளி கோரியுள்ளதோ என்ற சந்தேகம் நிலவுகிறது என்று விமர்சித்துள்ளார். மேலும் நெல்லை, தூத்துக்குடி, நாகர்கோவில் ஆகிய மண்டல போக்குவரத்து துறை சார்பில் வெளியிடப்பட்டுள்ள ஒப்பந்த புள்ளிகளை ரத்து செய்வதுடன் போக்குவரத்து கழகத்தை தனியார் வசமாக்கும் முயற்சியை கைவிட வேண்டும் என்றும், போக்குவரத்து ஊழியர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி போக்குவரத்து துறையின் கட்டமைப்பை சீர் செய்து பொதுமக்களுக்கு பயண சேவையை வழங்க வேண்டும் என்றும் தமிழக அரசை வலியுறுத்தியுள்ளார். அதேபோல இந்த விவகாரம் குறித்து பாமக தலைவர் அன்புமணி வெளியிட்டுள்ள அறிக்கையில், அரசு போக்குவரத்து கழகங்களின் அச்சாணிகளாக திகழ்பவர்கள் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்கள் தான். அவர்கள் அனைவரும் முறைப்படி தேர்வு செய்யப்பட வேண்டும். அவர்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் முறையாக வழங்கப்பட வேண்டும். குத்தகை முறையில் ஓட்டுநர்கள் மற்றும் நடத்துனர்களை நியமிப்பதை தமிழக அரசு கைவிட வேண்டும் என்று தெரிவித்துள்ளார்.